தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று முதல் இருபத்தி மூணு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நான்கு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் அடுத்த மூன்று மணி நேரத்தில் ஐந்து மாவட்டங்களில் இடி மின்னுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதாவது ஈரோடு, கிருஷ்ணகிரி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக ஆய்வு மையம் கூறியுள்ளது. மழை காரணமாக தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்க வாய்ப்பிருக்கிறது எனவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதேபோல நாளையிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஏனைய மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என தெரிவித்துள்ளது. வரும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தாறாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும். இன்று அதாவது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அதிகபட்ச வெப்பநிலையானது வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலை வட தமிழக உள் மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் எனவும், இதர தமிழக மாவட்டங்களின் சமவெளி பகுதிகள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்பது செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் எனவும், இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலையானது சற்று குறைந்து ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு மூணு டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் எனவும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தேழு முதல் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தேழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தேழு முதல் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தேழு முதல் இருபத்தெட்டு இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. இன்று கர்நாடக கடலோர பகுதிகள், லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே மேற்குறிப்பிட்ட இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.